Ellam Unakaga.
காலம் அழைக்கிறது, Thavakaalam அழைக்கிறது.
மண்ணக வாழ்வின் உன்னதமுணர, விண்ணக வாழ்வை மண்ணிலும் கொணர. மண்ணக வாழ்வின் உன்னதமுணர, விண்ணக வாழ்வை மண்ணிலும் கொணர. மண்ணாயிருக்கும் நாம் மண்ணுக்கு திரும்பும் முன்.
காலம் அழைக்கிறது, Thavakaalam அழைக்கிறது.
இந்த Oosana என்கிற வார்த்தை வேதத்தில் நாம் இரண்டு இடங்களில் முக்கியமாக நாம் காண முடிகிறது. ஒன்று, பழைய ஏற்பாட்டில் நாம் சங்கீதத்தில் பார்க்கும் பொழுது 118வது சங்கீதத்தின் 25, 26வது வசனத்திலும், இரண்டாவது மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் எழுதின நற்செய்தி நூல்களிலும் காண முடிகிறது. இந்த சத்தம் அல்ல என்று சொன்னால் இந்த வார்த்தை எந்த சூழ்நிலையில் கொடுக்கப்பட்டது என்று சொல்லி பார்க்கும் பொழுது, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு தான் வந்த நோக்கத்தை நிறைவேற்றும்படியாக அவர் எருசலேமுக்குள் பவனியாக செல்லுகிற வேளையில் அவர் கழுதையில் தன்னுடைய ராஜரீக தோற்றத்தை அவர் வெளிப்படுத்தும்படியாய் செல்லுகிற வேளையிலே அங்கு இருந்த எல்லா ஜனங்களும் அவரை பார்த்து Oosana Oosana என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த Oosana என்று சொன்னால் அதற்கு எபிரேய அர்த்தம் சொல்லப்பட்டிருக்கிறது, இப்பொழுதே ரட்சியும் என்று சொல்லி, இப்பொழுதே எங்களை காப்பாற்றும் என்கிறதான ஒரு வல்லமையுள்ள எபிரேய வார்த்தையாய் இந்த வார்த்தை இருப்பதை நம்மால் காண முடிகிறது. இந்த Oosana என்று ஜனங்கள் எல்லாரும் ஆர்ப்பரித்ததற்கான ஒரு அர்த்தம் இருக்கிறது. அவர்களெல்லாம் சரீர ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் மிகவும் வேதனையோடு கூட இருந்ததான காலகட்டங்கள். யார் எங்களை மீட்பார்கள், யார் எங்களை இந்த கஷ்டமான சூழ்நிலையிலிருந்து மீட்டெடுப்பார்கள் என்று சொல்லி எதிர்பார்த்து ஜனங்கள் காத்து கொண்டிருந்த வேளையில்தான் மேசியாவாக, ரட்சிக்கிறவராக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எருசலேமுக்கு நேராக தன்னுடைய பவனியை கழுதை மேலாக அவர் ஆரம்பிக்கிறார். வரும்பொழுதுதான் எங்களை ரட்சிக்கிறவர், எங்களை மீட்கிறவர், எங்களை காப்பாற்றுகிறவர் வந்துவிட்டார் என்று சொல்லி அவர்கள் அடையாளமாக எடுத்துரைக்கும்படியாக Oosana என்று சொல்லி ஆர்ப்பரிக்கிறார்கள். இதே வார்த்தை தான் சங்கீதத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கு சொல்லப்பட்ட இந்த Oosana என்கிற வார்த்தைக்கு அர்த்தமானது ரட்சிக்க வேண்டும், என்னை இப்பொழுதே ரட்சிக்க வேண்டும், எனக்கு ஒரு உதவி வேண்டும் என்கிறதான அர்த்தத்தை அது வெளிப்படுத்துகிறது. ஆனால் இந்த மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் நற்செய்தி நூல்களிலே நாம் இந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுது அதற்கு என்ன அர்த்தம் என்று சொன்னால், எங்களை ரட்சியும், அதாவது எங்களுடைய அடிமைத்தனத்திலிருந்து எங்களை ரட்சியும், நாங்கள் அடிமையாயிருக்கிறோம், நாங்கள் வேதனையில் இருக்கிறோம், எங்களை எப்படியாவது ரட்சிக்க வேண்டும் என்று சொல்லி Oosana என்று சொல்லி அவர்கள் அங்கு ஆர்ப்பரித்தார்கள் என்று வேதத்துல வாசிக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்ததற்கான ஒரே நோக்கம் வேதம் சொல்லுகிறது. மத்தேயுல வாசிக்கிறோம், அவர் இழந்து போனவைகளை தேடவும் ரட்சிக்கவும் வந்தார். அவருடைய நோக்கம் இந்த உலகத்தை ஆள வேண்டும் என்பது அல்ல. அவருடைய நோக்கம் இந்த உலகத்தில் நான் ராஜாவாக இருக்க வேண்டும் என்பது அல்ல. அவருடைய ஒரே நோக்கம் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அடிமைத்தனத்தில் இருக்கிற தன்னுடைய பிள்ளைகளை, தன்னுடைய ஜனங்களை மீட்டு நித்தியத்து நிகராய் பரலோகத்து நிகராய் நடத்த வேண்டும் என்கிற நோக்கத்தில் அவர் வந்தார். ஆனால் ஜனங்கள் புரிந்து கொண்டதோ, எனக்கு ஒரு ராஜா வருவார், அந்த ராஜா எங்களை இப்பொழுது இருக்கிற இந்த கஷ்டமான வாழ்க்கையிலிருந்து, இந்த பாவ வாழ்க்கையிலிருந்து மீட்டு நல்ல ஒரு ராஜ்யத்தை தருவார் என்று சொல்லி புரிந்து கொண்டுதான் Oosana Oosana என்று சொல்லி ஆர்ப்பரிக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் வந்ததான் நோக்கம் ஒன்றுதான் மக்களே, ஒன்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய ராஜ்யம் இந்த உலகத்திற்குரியது அல்ல, அவருடைய ஆளுமை இந்த உலகத்திற்குரியது அல்ல. உங்களையும் என்னையும் பரிசுத்தப்படுத்தி பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு நம்மை பரலோகம் கொண்டு செல்வதுதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய நோக்கமாய் இருக்கிறது. ஆகவேதான் அவர் இந்த பூமிக்கு வரும் பொழுது அநேக அடையாளங்களை அவர் செய்தார். 38 வருடம் வியாதியோடு கூட இருந்த மனுஷனை பெதஸ்தா குளக்கரையில தேடி போய் அவர் சுகத்தை கொடுத்தார். 12 வருடமாய் வேதனையோடு ஸ்தோத்திரம் இரத்தப்போக்கோடு இருந்த ஒரு அருமையான தாயாரை அவர் சுகப்படுத்தினார். மரித்து போய் சமாதானம் இல்லாம வேதனையோடு இருந்த ஸ்தோத்திரம் தன்னுடைய சகோதரனுக்காய் வேதனையோடு அழுது கொண்டிருந்த மார்த்தாளையும் மரியாளையும் இயேசு கிறிஸ்து தேடி போய் அவர்களுக்கு சமாதானத்தை கொடுத்தார். மறிக்கட்ட முடியாம சீஷர்கள் இருந்த பொழுது மீனை அனுப்பி அவர்களுக்கு உதவி செய்தார். வனாந்தரத்துல 2 மீனையும் 5 அப்பத்தையும் கொண்டு தன்னுடைய ஜனங்களுடைய அவங்க சரீரத்திற்குரிய தேவைகளை அவர் சந்தித்தார். பிசாசின் பிடியிலிருந்து அநேக ஜனங்களை மீட்டெடுத்தார். அது மாத்திரமல்ல, நோயிலிருந்து விடுதலை, அநேக பேருக்கு பாடுகளிலிருந்து விடுதலை, மனதளவில் பாதிக்கப்பட்டிருந்தவர்களை அவர் விடுவித்தார். இந்த ரட்சிப்பை கொடுக்கும்படியாக தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்தார் மக்களை. ஆனால் இந்த ஜனங்கள் தவறாக புரிந்து கொண்டு எனக்கு ஒரு ராஜா வருகிறார், அவர் இந்த உலகத்தினுடைய பாடுகளிலிருந்து என்னை மீட்பார் என்று சொல்லி Oosana Oosana என்று சொல்லி ஆர்ப்பரித்து அவரை ஸ்தோத்திரம் அந்த இடத்துல கனப்படுத்தினதை நாம் காண முடிகிறது. இதே Oosana என்கிற வார்த்தை தான் இவர் எனக்கு ராஜாவா இல்லை, இவர் என்னை மீட்க மாட்டார் என்று சொல்லி இந்த பூமிக்குரியதை நினைத்தபடியினால் அடுத்த ஒரு வாரம் கழிந்து அந்த வாய்தான் சொல்லுகிறது, இவனை கல்லறையில் இவனை சிலுவையில் அறையும் என்று சொல்லி இந்த வார்த்தை வெளிப்பட்டது. மக்களை, இன்னைக்கு நாம எந்த இடத்துல கொண்டு இருந்து கொண்டிருக்கிறோம்? Oosana என்று சொல்லி என்னை ரட்சிக்கிறவர் என்னை ரட்சிக்க வருவார் என்கிற அந்த நம்பிக்கையில இருக்க போறோமா? இல்லைன்னா இந்த உலகத்திற்குரிய பணம், காரு, காசு, வீடு, இந்த உலக பிரகாரமான எல்லாம் எனக்கு தரும்படி அவர் வந்து ஆளுகை செய்வார், அந்த ராஜ்யத்துல நான் சந்தோஷமா இருப்பேன் என்று சொல்லி என்கிற எண்ணத்தில் இருந்து கொண்டிருக்கிறீர்களோ? சிந்தித்து பார்க்க வேண்டிய தவ காலங்களில ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவுக்கு உண்மையாய் காத்திருந்து Oosana எங்களை ரட்சியும் ஆண்டவரே என்று சொல்லி கேட்கும் பொழுது இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், பாவத்திலிருந்து விடுதலை கொடுப்பார், சாபத்திலிருந்து விடுதலை கொடுப்பார், தீராத வியாதிகளிலிருந்து விடுதலை கொடுப்பார். நிறைய பேர் இன்னைக்கு பலவீனத்துல பாடுகளோடு இருக்கிறீர்கள். பலவிதமான நோய்க்கட்டுகள், பலவிதமான பாடுகளில வாழ்ந்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளையை, குடும்பத்துல பிரிவினை, குடும்பத்துல சந்தோஷம் இல்லை, நல்ல வேலை இல்லை, நல்ல படிப்பு இல்லை, வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ? ஸ்தோத்திரம். இன்னைக்கு அப்படிப்பட்ட பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்கும்படியாய் ஒரு ராஜா வருகிறார். Oosana என்று சொல்லி ஆர்ப்பரித்து அவரை கனப்படுத்தி ஸ்தோத்திரம் அவருக்குள்ளாக இந்த 40 நாட்களும் உபவாசித்து ஜெபித்து ஆண்டவரே என்னை ரட்சியும் ஆண்டவரே என்று சொல்லி கேட்போம் என்று சொன்னால் நிச்சயமான மீட்பு இந்த வருடம் இந்த 40 நாட்களில் கர்த்தர் உங்களுக்கு தருவார். உங்க குடும்பங்களை வாழ வைப்பார், உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். நீங்க விரும்புகிற அநேக நன்மைகள் இந்த உலகத்திற்குரியது மாத்திரமல்ல, அந்த உலகத்திற்குரியதும் தருவார். வேதம் சொல்லுகிறது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் கூட கொடுக்கப்படும். இப்பொழுதே காலம், இதுவே சமயம். Oosana என்று சொல்லி ஆர்ப்பரித்து அந்த இரட்சகரை, அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள ஆயத்தமா?
மனதை திறப்போமா, மௌனம் களைவோமா? மனதை திறப்போமா, மௌனம் களைவோம்.
சிந்தனை சொல் செயல் நித்தமும் சோதித்து அவர் நிந்தனை பாடுகள் உள்ளத்தில் தியானித்து இறையோடும் பிறரோடும் ஒப்புரவாகிட
திரும்பி வருவோமா, வருவோமா? திரும்பி வருவோம் நாம், திருந்தி வருவோம்.
Ellam Unakaga.